பாலியல் புகாரில் கைதான கராத்தே பள்ளி ஆசிரியர் கெபிராஜ் மீது மேலும் ஒரு மாணவி புகார். விடிய விடிய கெபிராஜிடம் நடந்த விசாரணையை அடுத்து அவரது நண்பர்கள் இருவரும் சிக்குகிறார்கள். புதிய கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்காக பாடப்புத்தகங்கள் தயார். மூணு புள்ளி எட்டு கோடி பாடப்புத்தகங்களை ஆசிரியர்கள் மூலம் வீடுகளுக்கே சென்று டோர் டெலிவரி செய்ய பாடநூல் கழகம் ஏற்பாடு. ஆன்லைன் வகுப்புகளுக்கு பாடப்புத்தகங்கள் அவசியம் என்பதால் விநியோகம் தீவிரம். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூரை அடுத்த தபோவனம் சோதனைச் சாவடியில் போலீசார் நடத்திய வாகன சோதனையில் காய்கறிகள் ஏற்றி வந்த லாரியில் பதுக்கி கொண்டு வரப்பட்ட மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பது மது பாட்டில்கள் வேனுடன் பறிமுதல், இருவர் கைது. தள்ளுவண்டி வாகனங்கள் மூலம் மளிகைப் பொருட்கள் விற்பனைக்கு அனுமதி. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மளிகைப் பொருட்களை வீடுகளுக்கு விநியோகிக்கலாம். நாங்க ரெடி, நீங்க ரெடியா? அலோபதி விவாதம் தொடர்பாக பாபா ராம்தேவுக்கு டாக்டர்கள் சவால்.